Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
8ஆம் தேதி வாக்களித்த போது இரு சமூகத்தினரிடையே பிரச்சனை நடந்தது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களின் குடியிருப்புகளுக்குள்ளே புகுந்து குறைந்தது ஒரு 60 வீடுகள் மேலே அடித்து நொறுக்கப்பட்டனர். அதில் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதில் வந்து முக்கிய குற்றவாளி யாரும் கைது செய்யவில்லை. கண் துடைப்புக்காக காவல்துறை ஒரு சிலரை கைது செய்துவிட்டு கணக்கு காட்டுகின்றனர். இன்னும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களின் குடியிருப்புகள் இன்னும் அச்சுறுத்தல் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. இந்த காவல்துறை முக்கிய குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டுமே எங்கள் மீது உள்ள அச்சங்கள் கொஞ்சம் குறையும்.
தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரு சமூகத்தில் நடந்த கலவரத்தை முன்னிட்டு அதிக பாதிப்பு ஏற்பட்டது எங்கள் ponparappi காலனி. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களை அழைத்து பீஸ் டாக்கு போட்டார்கள். எங்களுடைய கோரிக்கையை வைத்தோம். ரேஷன் கடை தனியாகவும், நீர்த்தேக்க தொட்டிக்கு தனி போர் அமைத்து தர முடியும், மின்விளக்கு எறிவதற்கு தனியாக சுவிட்ச் பாக்ஸ் அமைத்து தர முடியும் கோரிக்கை வைத்துள்ளோம். மேற்படி எங்களுக்கு ஒரு சில அடிப்படை வசதிகளை செய்து தரும்படியும் மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை வைக்கதாக இருக்கின்றோம். இந்த வீடுகளுக்கும் ஓரளவு ஏதாவது நிவாரணம் வழங்குவாங்க என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். இன்னும் அதிகபட்சமாக அந்த அச்சுறுத்தல் தீர்வு வரை எங்கள் காவல்துறை கொஞ்சம் கவனமாக இந்த காலனியை சுற்றி ஒரு கவனம் செலுத்தினால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறோம்.